இத்தகைய பற்றுறுதி இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை. லூக்கா ஏழு ஒன்பது. அதிகாரத்தில் இருப்போரில் பெரும்பான்மையோர் தம் கீழ் பணி செய்வோரை குறித்து கரிசனை கொள்வதில்லை. தம் அதிகாரத்தை பயன்படுத்தி கட்டுப்படுத்துபவர். ஆனால் இக்கருத்தியலுக்கு மாற்றாக இந்த நூற்றவர் தலைவர் உள்ளார். உரோமை பேரரசின் படையின் பொறுப்பினை பெற்றிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் போதனையாகிய நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்து இருப்பவரிடமும் அன்பு கூர்வாயாக என்பதற்கு செயல் வடிவம் கொடுப்பவராக வாழ்ந்து வந்தார். சமுதாயத்தில் முன்மாதிரி உள்ள ஒரு மனிதராக வாழ்ந்தார். நூற்றவர் தலைவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து தெளிவான புரிதல் கொண்டவராக இருந்தார். அவர் போதனைகளையும் அவர் செய்த அற்புதங்களையும் பார்த்திருப்பார், இல்லையெனில் அறிந்திருப்பார். இது அவரது பற்றுறுதிக்கு அடிப்படை காரணம். இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே தம் பணியாளர் நலம் பெறுவார் என முழுமையாக நம்பிக்கை கொண்டதால் மூப்பர்களை அனுப்பினார். இயேசு கிறிஸ்து நூற்றவர் தலைவர் வீட்டுக்கு சற்று தொலைவில் வந்து கொண்டிருக்கும் போது நூற்றவர் தலைவர் தம் நண்பர்களை அனுப்பி, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியன் நலமடைவான் என்றார். இதனை கேட்ட இயேசு கிறிஸ்து அவரை குறித்து வியப்படைந்தார். யூதர் அல்லாத மனிதரிடமும் இருந்த பற்றுறுதி அவரை வியப்படையச் செய்தது. தம்மை பின்தொடர்ந்து வந்த மக்கள் கூட்டத்தினை பார்த்து, இஸ்ரவேலருக்குள்ளும் இத்தகைய பற்றுறுதியை நான் காணவில்லை என உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். நூற்றவர் தலைவரின் வாழ்வும் பற்றுறுதியும் நம் அனைவருக்கும் சான்று. நம் வாழ்வு சூழலில் எல்லாரிடமும் அன்பாயிருப்போம், நல்லவைகளை பிறருக்கு செய்வோம். நம் வாழ்வு முழுமையுமாக கிறிஸ்துவை பிரதிபலிக்கட்டும். கிறிஸ்துவில் கொள்ளும் பற்றுறுதியில் உறுதியாக இருப்போம். இந்த நாள் நம் அனைவருக்கும் மகிழ்வான நாளாக அமையட்டும். ஜெபம். இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, தகுதியற்ற என்னில் தம் பேரிரக்கத்தை பொழிந்து ஆற்றல் படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.